சிவபெருமான் உங்களுடன் இருப்பதற்கான அறிகுறிகள். சிவபெருமானின் அறிமுகமும் அவரது பிரசன்னமும். சிவபெருமான் இந்து மதத்தின் முக்கிய தெய்வங்களில் ஒருவர். அவர் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியோரில் அழிப்பவன் மற்றும் மாற்றத்தை ஏற்படுத்துபவர் என்று போற்றப்படுகிறார். அவர் மாற்றம் மற்றும் புதுப்பித்தலின் அடையாளமாக இருக்கிறார். மேலும் தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். சிவ ஸ்ரீஹரன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்களுக்கு தெரிந்த சிவ பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்க மற்றும் லைக் பண்ணுங்க. சிவபெருமான உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சிவன் அவரது உக்கிரமான தோற்றம் இருந்த போதிலும் சிவபெருமான் பார்வதி தேவியின் அன்பான கணவராகவும் விநாயகர் மற்றும் கார்த்திகேயாவின் பாசமுள்ள தந்தையாகவும் கருணாமூர்த்தியாகவும் இருக்கிறார். இந்து மதத்தில் தெய்வீக பிரசன்னத்தை அனுபவிப்பது என்பது பல்வேறு நுட்பமான மற்றும் வெளிப்படையான அறிகுறிகளையும் தனிப்பட்ட உணர்வுகளையும் உள்ளடக்கிய ஒரு பன்முக நிகழ்வு ஆகும். சிவபெருமான் வெறுமனே அழிப்பவன் என்ற ஆரம்பகால புரிதல் முழுமையற்றது. அவரது பங்கு மாற்றம் மற்றும் கருணையுடனும் குடும்ப பாசத்துடனும் பின்னி பிணைந்துள்ளது. அழிவு புதுப்பித்தலுக்கு வழிவகுக்கிறது என்ற அவரது பிரசன்னத்தின் ஒரு சுழற்சி முறை உள்ளது. இது பக்தர்கள் உணரும் அறிகுறிகளில் பிரதிபலிக்கக்கூடும். சிவன் அழிப்பவன் என்று குறிப்பிடப்படுவதை ஆராய்ச்சி துணுக்குகள் காட்டுகின்றன. இருப்பினும் மற்றும் ஆகியவை மாற்றம் மற்றும் புதுப்பித்தலை எடுத்து காட்டுகின்றன. மேலும் மற்றும் அவரது அன்பான இயல்பை வலியுறுத்துகின்றன. இந்த வேறுபாடு அவரது பிரசன்னத்தின் அறிகுறிகள் மாற்றம் அல்லது கடினமான காலங்களில் வெளிப்படக்கூடும் என்பதை காட்டுகிறது. இறுதியில் புதுப்பித்தல் பற்றிய உறுதியை வழங்குகிறது. சிவபெருமானின் சின்னங்களை காண்பது அவரது பிரசன்னத்தின் அறிகுறியாக இருக்கலாம். திரிசூலம், லிங்கம், நந்தி, காளை, ஓம் என்ற அடையாளம், பிறைச்சந்திரன் மற்றும் பாம்புகள் போன்ற சின்னங்களை அடிக்கடி பார்ப்பது சிவபெருமானின் செல்வாக்கின் நினைவூட்டலாக கருதப்படுகிறது. இந்த சின்னங்களை அன்றாட வாழ்வில் சந்திப்பது அவரது ஆசீர்வாதங்களின் அல்லது பிரசன்னத்தின் அறிகுறியாக விளக்கப்படலாம். இந்த குறிப்பிட்ட சின்னங்களின் தொடர்ச்சியான தோற்றம் ஒரு காட்சி குறிப்பாக செயல்படுகிறது. இது ஒரு பக்தரின் சிவபெருமானின் பிரசன்னத்தை பற்றிய விழிப்புணர்வை தூண்டுகிறது. இது ஒரு வேண்டுமென்றே நுட்பமான தொடர்பு வடிவத்தை பரிந்துரைக்கிறது. திரிசூலம், ஓம், லிங்கம் மற்றும் நந்தி ஆகியவை அறிகுறிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளதை ஆராய்ச்சி துணுக்குகள் காட்டுகின்றன. ஒருவரின் சூழலில் இந்த சின்னங்களின் திரும்ப திரும்ப தோன்றுவது வெறும் வாய்ப்பை விட அதிகமாக இருக்கலாம். இது சிவனுடனான தொடர்பை குறிக்கிறது. திடீரென்று சிவபெருமானின் மந்திரங்கள் அல்லது பக்தி பாடல்கள், பஜனைகள் கேட்பது அவரது பிரசன்னத்தின் அறிகுறியாகும். ஓம் நம சிவாய போன்ற மந்திரங்களை உச்சரிப்பது சிவபெருமானின் சக்தியை அழைப்பதோடு அவரது பிரசன்னத்திற்கு ஒருவரை இசைவாக்கச் செய்வதாகவும் கூறப்படுகிறது.
பஜனைகள் அல்லது மந்திரங்கள் போன்ற ஒலி குறிப்பாககள் உடனடி இணைப்பு மற்றும் அமைதி உணர்வை உருவாக்க முடியும். இது சிவபெருமானின் நெருக்கத்தை வலுப்படுத்துகிறது. ஆன்மீக அனுபவங்களில் ஒலியின் சக்தியை இது எடுத்து காட்டுகிறது. பஜனைகள் மற்றும் மந்திரங்களின் பங்கை ஆராய்ச்சி துணுக்குகள் வலியுறுத்துகின்றன. ஒருவரின் செவிப்புலச் சூழலில் இந்த ஒலிகளின் திடீர் தோற்றம் சிவபெருமானை ஒரு சக்தி வாய்ந்த நினைவூட்டலாக இருக்கலாம். அன்றாட வாழ்வில் ஆழ்ந்த உள் அமைதி மற்றும் அமைதி உணர்வு ஏற்படுவது சிவபெருமானின் செல்வாக்கின் அறிகுறியாக இருக்கலாம். அவரது அமைதியான நடத்தை பிரதிபலிக்கும் வகையில் ஒரு புதிய அமைதி உணர்வு மற்றும் மேம்பட்ட செறிவு ஆகியவை அவரது செல்வாக்கின் அறிகுறியாக இருக்கலாம். பிரார்த்தனை அல்லது தியானத்தின் போது, குறிப்பாக சிவனை மையமாக வைத்து தியானிக்கும் போது, ஆழ்ந்த அமைதி உணர்வு அவரது பிரசன்னத்தையும் தெய்வீகத்துடனான ஆழமான தொடர்பையும் குறிக்கலாம். குழப்பமான சூழ்நிலைகளில் திடீர் அமைதி ஏற்படுவதும் ஒரு அறிகுறியாக கருதப்படுகிறது. பக்தரின் உணர்ச்சி மற்றும் மனநிலை சிவபெருமானின் பிரசன்னத்தை உணர்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிகரித்த அமைதி மற்றும் அமைதி ஒரு ஆழமான தொடர்பின் விளைவாகவோ அல்லது அவரது அருளின் அறிகுறியாகவோ இருக்கலாம். உள் அமைதி மற்றும் அமைதி ஆகியவை அறிகுறிகளாக ஆராய்ச்சி துணுக்குகள் அனைத்திலும் சுட்டிக்காட்டுகின்றன. அமைதியை நோக்கிய ஒருவரின் உணர்ச்சி நிலையில் ஏற்படும் மாற்றம் சிவபெருமானின் நேரடி விளைவாகவோ அல்லது வளர்ந்து வரும் பக்தியின் அறிகுறியாகவோ இருக்கலாம் என்பதை இது காட்டுகிறது. சவாலான காலங்களில் ஒரு பாதுகாப்பு சக்தியை உணர்வது அவரது பிரசன்னத்தின் மற்றொரு அறிகுறியாக இருக்கலாம். இது கடினமான நேரங்களில் உறுதியை அளிக்கிறது. ஆபத்தான சூழ்நிலைகளில் எதிர்பாராத பாதுகாப்பு ஒரு சக்தி வாய்ந்த அறிகுறியாகவும் பட்டியலிடப்பட்டுள்ளது. தீங்கு விளைவிக்காமல் பாதுகாக்கப்படுவது அல்லது துன்பகரமான சூழ்நிலைகளில் வழிநடத்தப்படுவது போன்ற அனுபவம் தெய்வீக தலையீட்டின் வலுவான அறிகுறியாக இருக்கலாம். இது பக்தரின் நம்பிக்கையை பலப்படுத்துகிறது. பாதுகாப்பு உணர்வை ஆராய்ச்சி துணுக்குகள் வலியுறுத்துகின்றன. கடினமான சூழ்நிலைகளில் இருந்து தப்பிப்பது அல்லது தீங்கு விளைவிக்காமல் வழிநடத்தப்படுவது தெய்வீக பாதுகாப்பின் நேரடி செயலாக விளக்கப்படலாம். அதிகப்படியான பொருள் ஆசைகளில் இருந்து இயற்கையாக விலகுவது சிவபெருமானுடன் நெருங்கிய தொடர்பை குறிக்கலாம். அவரது போதனைகளில் பற்றின்மை அடங்கும். சிவபெருமான் அருகில் இருப்பது ஆடம்பரம் அல்லது புகழ் போன்ற விஷயங்களை பற்றி கவலைப்படுவதை குறைக்கலாம். தியானம் மற்றும் வாழ்க்கையை பற்றி ஆழமாக சிந்திப்பதில் அதிக கவனம் செலுத்தலாம். பொருள் சார்ந்த விஷயங்களில் இருந்து ஆன்மீக விஷயங்களுக்கு முன்னுரிமை மாறுவது சிவபெருமானின் துறவற இயல்புக்கு ஏற்புடையதாக காணப்படுகிறது. இது பக்தரின் மதிப்புகளில் அவரது செல்வாக்கை பரிந்துரைக்கிறது. பொருள் ஆசைகளில் இருந்து பற்றின்மை சிவபெருமானின் பிரசன்னத்துடன் ஆராய்ச்சி துணுக்குகள் தொடர்பு படுத்துகின்றன. உலகியல் உடைமைகள் மீதான ஒருவரின் அணுகுமுறையில் ஏற்படும் மாற்றம் சிவனால் வழிநடத்தப்படும் ஆன்மீக வளர்ச்சியின் அறிகுறியாக இருக்கலாம் என்பதை இது காட்டுகிறது. சிவபெருமானின் பெயர் மற்றும் மந்திரங்களை தன்னிச்சையாக உச்சரிப்பது அல்லது நினைவில் கொள்வது ஆழ்ந்த தொடர்பை குறிக்கிறது. சிவ அல்லது மகாதேவ் என்ற பெயர் மிகுந்த அமைதியை கொடுத்தால், அவரை நினைவில் கொள்ளும் போது ஒருவருக்கு நிம்மதி கிடைத்தால் அது நெருங்கிய தொடர்பின் அறிகுறியாக இருக்கலாம்.
நாள் முழுவதும் அவரது பெயர் அல்லது மந்திரத்தை தவறாமல் உச்சரிப்பது ஒரு உண்மையான தொடர்பை காட்டுகிறது. சிவபெருமானின் பெயர் அல்லது மந்திரங்களின் தன்னிச்சையான மற்றும் அமைதியான ஒரு ஆழமான வேரூன்றிய தொடர்பையும் தெய்வீகத்தின் நிலையான விழிப்புணர்வையும் குறிக்கிறது. சிவபெருமானின் பெயரை நினைவில் கொள்வது மற்றும் உச்சரிப்பது தொடர்பான அமைதி மற்றும் எளிமை ஆராய்ச்சி துணுக்குகள் வலியுறுத்துகின்றன. இது தன்னிச்சையாக வெளிப்படும் ஒரு உள்ளார்ந்த தொடர்பை பரிந்துரைக்கிறது. சிவபெருமானின் கனவுகள் மற்றும் தரிசனங்களை புரிந்து கொள்வது. சிவபெருமானை கனவில் அடிக்கடி பார்ப்பது அல்லது அவரை பற்றிய தரிசனங்களை பெறுவது அவர் நினைப்பதை விட நெருக்கமாக இருக்கிறார் என்பதை குறிக்கலாம். மேலும் ஒருவர் பக்தி மற்றும் வாழ்க்கையின் சரியான பாதையில் இருக்கிறார் என்பதையும் இது பரிந்துரைக்கிறது. சிவபெருமானை பற்றிய கனவுகள் பெரும்பாலும் மங்களகரமானதாக கருதப்படுகின்றன. அவை ஆசீர்வாதங்களையும் நேர்மறையான மாற்றங்களையும் குறிக்கின்றன. கனவில் மகாதேவனை மகிழ்ச்சியான அல்லது புன்னகைக்கும் தோரணையில் பார்ப்பது மிகவும் சாதகமான அறிகுறியாகும். இது நல்ல செய்திகளையும் செழிப்பையும் குறிக்கிறது. சிவபெருமானை பற்றிய கனவு ஆன்மீக வளர்ச்சி, உருமாற்றம் மற்றும் தெய்வீக இணைப்பு பற்றிய செய்தியாக இருக்கலாம். இது தெய்வீக பாதுகாப்பையும் ஆன்மீக விழிப்பையும் கூட குறிக்கலாம். பொதுவாக சிவபெருமானை உள்ளடக்கிய கனவுகள் நேர்மறையானதாகவும் குறிப்பிடத்தக்கதாகவும் பார்க்கப்படுகின்றன. தெய்வீக ஒளியுடன் பிரகாசிக்கும் சிவலிங்கத்தை பற்றி கனவு காண்பது விவரிக்க முடியாத அமைதியை கொண்டு வரக்கூடும். கனவில் சிவலிங்கத்தை பார்ப்பது சிவபெருமானின் ஆசீர்வாதங்கள், தெய்வீக பாதுகாப்பு, ஆன்மீக விழிப்பு மற்றும் உருமாற்றம் ஆகியவற்றை. இது சமநிலை, எதிர்மறை ஆற்றலை அகற்றுதல், கர்மாவை சுத்தப்படுத்துதல் மற்றும் ஆன்மீக ஞானத்தையும் குறிக்கலாம். கருப்பு சிவலிங்கத்தை பற்றி கனவு காண்பது ஒரு நோயாளிக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கலாம். இது குணமடைவதை குறிக்கிறது. திருமணமாகாத ஒரு பெண் திருமணம் செய்ய விரும்பினால் அவள் விரைவில் திருமணம் செய்து கொள்வாள் என்பதை இது குறிக்கிறது. வேலையில்லாதவர்களுக்கு இது நல்ல செய்தி அல்லது ஒரு நம்பிக்கைக்குரிய வாய்ப்பின் அறிகுறியாகும். இருப்பினும் ஒரு தொழிலதிபர் சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடும். சிவலிங்கம் சிவபெருமானின் உருவமற்ற ஆற்றலின் ஒரு சக்தி வாய்ந்த சின்னம். இடம்பெறும் கனவுகள் ஆசீர்வாதங்கள், பாதுகாப்பு மற்றும் வாழ்க்கை மாற்றங்கள் தொடர்பான குறிப்பிட்ட அர்த்தங்களை கொண்டுள்ளன. கனவின் சூழலை பொறுத்து மாறுபாடுகள் உள்ளன. லிங்கத்தின் நிறம். தியானத்தின் போது சிவபெருமானின் தரிசனங்களை பெறுவது அவரது பிரசன்னத்தின் அறிகுறியாகவும் கருதப்படுகிறது. இந்த அனுபவங்கள் பெரும்பாலும் ஒருவருக்கு ஆச்சரியத்தையும் அமைதியையும் ஏற்படுத்துகின்றன. தியானம் போன்ற ஒரு கவனம் செலுத்திய நிலையில் தரிசனங்கள் தெய்வீகத்தின் நேரடி அனுபவங்களாக காணப்படுகின்றன. இது பிரமிப்பு மற்றும் அமைதி உணர்வை வளர்க்கின்றது. சிவபெருமானின் வழிகாட்டுதலின் உணர்ச்சி மற்றும் உள்ளுணர்வு அறிகுறிகள். ஆழ்ந்த அமைதி, பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மை உணர்வை அனுபவிப்பது சிவபெருமானின் பிரசன்னத்தையும் ஆதரவையும் குறிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த அகநிலை குறிகாட்டியாகும். பிரார்த்தனை அல்லது தியானத்தின் போது, குறிப்பாக சிவனை மையமாக வைத்து தியானிக்கும் போது, ஆழ்ந்த அமைதி உணர்வு அவரது பிரசன்னத்தையும் தெய்வீகத்துடனான ஆழமான தொடர்பையும் குறிக்கலாம்.
இது பெரும்பாலும் ஆழமான நிலைத்தன்மை மற்றும் இணைப்பு உணர்வுடன் இருக்கும். சவாலான தருணங்களில் பாதுகாக்கப்படுவதை உணர்வது சிவபெருமான் உங்களை ஆதரிக்கிறார் என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். இது உறுதியளிக்கும் உணர்வை வழங்குகிறது. அதிகரித்த உள்ளுணர்வு மற்றும் ஆன்மீக நோக்கத்துடன் ஒத்துப்போகும் உள் வழிகாட்டுதல் சிவபெருமான் இருக்கிறார் என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். மிகவும் உள்ளுணர்வுடன் இருப்பது மற்றும் உள்ளிருந்து வழிநடத்தப்படுவது சிவபெருமான் இருக்கிறார் என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். இது சரியானதாக உணரும் மற்றும் ஒருவரின் உயர்ந்த நோக்கத்துடன் ஒத்துப்போகும் முடிவுகளுக்கு வழிவகுக்கின்றது. இந்த உள் உணர்வை நம்புவது நிச்சயமற்ற தன்மைகளை வழிநடத்தவும் ஒருவரின் ஆன்மீக பயணத்தில் உண்மையாக இருக்கவும் உதவும். ஒருவரின் உள் திசைகாட்டியில் சிவபெருமானின் நுட்பமான செல்வாக்காக ஆன்மீக இலக்குகளை நோக்கி வழிநடத்தப்படுவதை உணர்வது மற்றும் மேம்பட்ட உள்ளுணர்வு ஆகியவை விளக்கப்படலாம். லிங்கம் சிவபெருமானின் எல்லையற்ற உருவமற்ற பிரபஞ்ச ஆற்றலை குறிக்கிறது மற்றும் வழிபாட்டின் முதன்மை சின்னமாகும். இது கடவுளின் சக்தியை சுயம்பு லிங்கங்கள் தானாக வெளிப்பட்டவை சிவபெருமானின் ஆற்றலின் தூய்மையான வெளிப்பாடுகளாக கருதப்படுகின்றன. லிங்கம் வெறுமனே ஒரு உடல் பிரதிநிதித்துவம் மட்டுமல்ல, தெய்வீக ஆற்றலின் மைய புள்ளியாகும். மேலும் ஒருவரின் வாழ்க்கையில் அதன் தோற்றம் அல்லது முக்கியத்துவம் ஒரு சக்தி வாய்ந்த அறிகுறியாக இருக்கலாம். நந்தி காளை சிவபெருமானின் வாகனம் மற்றும் நித்திய காத்திருப்பு, வரவேற்பு மற்றும் நீதியை குறிக்கிறது. நந்தியை காண்பது சிவபெருமானின் ஆசீர்வாதங்களின் அறிகுறியாக இருக்கலாம். குறிப்பாக குறிப்பிடத்தக்க சூழலில் ஒரு காளையை சந்திப்பது பொறுமை, பக்தி அல்லது சிவபெருமானின் பிரசன்னம் பற்றிய ஒரு அடையாள செய்தியாக விளக்கப்படலாம். திரிசூலம் மூன்று அடிப்படை வாழ்க்கை அம்சங்களை குறிக்கிறது: உருவாக்கம், பாதுகாப்பு மற்றும் அழிவு, அத்துடன் இந்த சக்திகளின் சமநிலை. இது அறியாமையை ஒழிப்பதையும் அதை அடிக்கடி பார்ப்பது சிவபெருமானின் பிரசன்னத்தின் அறிகுறியாக இருக்கலாம். திரிசூலத்தின் தோற்றம் குறிப்பிடத்தக்க வாழ்க்கை மாற்றங்களின் காலகட்டத்தையோ அல்லது சமநிலை மற்றும் எதிர்மறையை சமாளிப்பதற்கான தேவையையோ குறிக்கலாம். பிறைச்சந்திரன் நேரம் மற்றும் மனதின் கட்டுப்பாட்டை எதிர்பாராத விதமாக தெளிவான நிலவை பார்ப்பது ஒரு அறிகுறியாக காணப்படலாம். சிவபெருமானின் பிறைச்சந்திரனை பிறைச்சந்திரன் கவனிப்பது குறிப்பாக அசாதாரண சூழ்நிலைகளில் அல்லது கனவுகளில் ஒருவரின் மனநிலை, காலப்போக்கு அல்லது புத்திசாலித்தனமான முடிவெடுக்கும் தேவை ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். பாம்பு மாற்றம் பிரபஞ்சத்தின் நிலையற்ற தன்மை, குணப்படுத்துதல் மற்றும் அழியாமையை குறிக்கிறது. கனவில் பாம்புகளை பார்ப்பது சிவபெருமானிடமிருந்து வரும் அறிகுறிகளாக இருக்கலாம். பாம்புகளை சந்திப்பது குறிப்பாக கனவுகளில் தனிப்பட்ட உருமாற்றம் அல்லது வாழ்க்கையின் நிலையற்ற தன்மை பற்றிய விழிப்புணர்வை, மூன்றாவது கண் விழிப்புணர்வு, உள்ளுணர்வு மற்றும் ஞானத்தை குறிக்கிறது. உடல் ரீதியானவற்றிற்கு அப்பால் பார்க்கும் திறன். சிவபெருமானின் மூன்றாவது கண்ணை பற்றி கனவு காண்பது வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை குறிக்கிறது. அதிகரித்த உள்ளுணர்வு அல்லது கண்ணோட்டத்தில் மாற்றம் ஆகியவை சிவபெருமானின் மூன்றாவது கண்ணுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். இது ஆழமான புரிதலை பரிந்துரைக்கிறது. டமரு பிரபஞ்சத்தின் தாள மற்றும் சுழற்சி இயல்பு பிரபஞ்ச ஒலி ஆகியவற்றை குறிக்கும் ஒரு சிறிய ட்ரம் ஆகும். சிவபெருமானின் டமருவை கனவு காண்பது தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் நேர்மறையான ஆற்றல் ஓட்டத்தை குறிக்கிறது. தாள வடிவங்களை கவனிப்பது அல்லது நேர்மறையான ஆற்றலின் அதிகரிப்பை அனுபவிப்பது டமருவின் பிரபஞ்ச தாளத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம். சிவபெருமானின் பிரசன்னத்தின் அறிகுறிகளாக இருக்கலாம். பக்தர்கள் பெரும்பாலும் தடைகள் மர்மமான முறையில் அகற்றப்பட்டதாக தெரிவிக்கின்றனர். இது ஒரு உயர்ந்த சக்தியின் நுட்பமான செயல்பாட்டை பரிந்துரைக்கிறது. ஒருவர் கடினமான சவால்களை வெல்லும் போது அல்லது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கவனிக்கும் போது அது சிவபெருமானின் ஆசீர்வாதமாக இருக்கலாம். கடினமான காலங்களில் எங்கிருந்தோ உதவி கிடைப்பதும் ஒரு அறிகுறியாகும். வெறும் வாய்ப்புகளாக நிராகரிப்பது ஒத்திசைவுகளை புறக்கணிப்பதாகும். பக்தி இணைந்திருக்கும் போது வெளித்தோற்றத்தில் தோராயமான நேர்மறையான நிகழ்வுகள் அல்லது தடைகள் நீக்கமாகியவை சிவபெருமானின் அருள் மற்றும் தலையீட்டின் நேரடி வெளிப்பாடுகளாக பெரும்பாலும் விளக்கப்படுகின்றன. இவற்றை புறக்கணிப்பது அவரது சமிக்ஞைகளை தவறவிடுவது போல் இருக்கலாம். இயற்கையிலும் அன்றாட வாழ்விலும் சிவபெருமானின் பிரசன்னத்தை பக்தர்கள் உணரும் விதங்கள். சிவன் குறிப்பாக கங்கை நதி மற்றும் சந்திரன் போன்ற கூறுகளுடன் நெருக்கமாக தொடர்புடையவர். இந்த கூறுகளில் அசாதாரண நடத்தை, அதாவது நீரில் திடீர் அமைதி அல்லது சந்திரனின் எதிர்பாராத தெளிவான காட்சி ஆகியவை அறிகுறிகளாக காணப்படலாம். ஒருவருக்கு சிவபெருமானின் பிரசன்னம் இருக்கும்போது பிரபஞ்சத்திலும் உறவுகளிலும் அன்றாட வாழ்விலும் தெய்வீகத்தை காணலாம். இந்த புரிதல் எல்லாமே இணைக்கப்பட்டுள்ளன என்பதையும் ஒரு சிறப்பு தெய்வீக சாராம்சத்தை கொண்டுள்ளன என்பதையும் உணர உதவுகிறது. பக்தர்கள் சிவபெருமானின் பிரசன்னத்தை சின்னங்கள் அல்லது தனிப்பட்ட உணர்வுகளில் மட்டுமல்ல, இயற்கையான உலகத்திலும் எல்லாவற்றின் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதிலும் உணர்கிறார்கள். இது தெய்வீகத்தின் ஒரு பாண்டிஸ்டிக் பார்வையை பிரதிபலிக்கிறது. தவறாமல் வழிபடுவது, ஓம் நம சிவாய போன்ற சிவனை பற்றிய மந்திரங்களை உச்சரிப்பது, திங்கட்கிழமைகளில் விரதம் இருப்பது மற்றும் மகா சிவராத்திரி போன்ற பண்டிகைகளில் பங்கேற்பது ஆகியவை அதிக தொடர்பு கொள்வதற்கான பயனுள்ள நடைமுறைகள். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை தவறாமல் உச்சரிப்பது சிவபெருமானின் சக்தியை அழைக்கவும் அவரது பிரசன்னத்திற்கு ஏற்ற ஒரு சூழலை உருவாக்கவும் முடியும். மகா சிவராத்திரி போன்ற சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பண்டிகைகளில் பங்கேற்பது மற்றும் திங்கட்கிழமைகளில் விரதம் இருப்பது பக்தி மற்றும் விழிப்புணர்வை ஆழமாக்கும். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வது ஒரு புனித சடங்கு. திங்கட்கிழமைகளில் வில்வ பத்திரம் வழங்குவது சிவபெருமானை மகிழ்விக்கும். தியானம் மற்றும் யோகா, குறிப்பாக சிவனுடன் தொடர்புடைய ஆசனங்கள் தியான அனுபவத்தை மேம்படுத்தும். சிவபுராணம், வேதம் மற்றும் உபநிடதம் போன்ற சிவபெருமானை பற்றிய வேதங்களையும் போதனைகளையும் படிப்பது புரிதலை ஆழமாக்கும். குறிப்பிட்ட பக்தி நடைமுறைகளில் ஈடுபடுவது சிவனுடனான தொடர்பை வலுப்படுத்தி அவரது பிரசன்னத்தை அங்கீகரிக்கும் வாய்ப்பை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நடைமுறைகள் தெய்வீக அனுபவங்களுக்கு ஒருவரை திறக்கும் வழியாக செயல்படுகின்றன.
தெய்வீகத்தை அனுபவிப்பதற்கான தத்துவ நுண்ணறிவு. புராணத்தின்படி சிவபெருமானின் பிரசன்னம் என்பது பக்தருக்குள் திரும்ப திரும்ப வழிபடுவதன் மூலம் தெய்வீக உணர்வை அனுபவிப்பதை உள்ளடக்கியது. இது ஆன்மீக நிறைவையும் உயர்ந்த அறிவை தேடுவதையும் தெய்வீகத்துடன் ஆழமான தொடர்பை அனுபவிப்பதில் நான்கு நிலைகள் உள்ளன. சாமிப்யா, நெருக்கமாக உணருதல்; சாநித்யா, பிரசன்னத்தை அழைத்தல்; சாருப்யா, தன்னிலும் எல்லா வடிவங்களிலும் தெய்வீகத்தை காணுதல் மற்றும் சாயுஜ்யா, முழுமையான ஒருமை. சிவன் முழு பிரபஞ்சமாகவும் எங்கும் நிறைந்தவராகவும் எல்லாம் வல்லவராகவும் எல்லாம் அறிந்தவராகவும் விவரிக்கப்படுகிறார். மனம் விழித்திருக்கும், ஆனால் உடல் ஓய்வெடுக்கும் ஒரு நிலை தியானம். மேலும் நீங்கள் எங்கிருக்கிறீர்கள் என்று தெரியாமல் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இதுதான் சிவன். இந்து தத்துவம் தெய்வீக பிரசன்னத்தை அனுபவிப்பது வரை நெருக்கமாக உணருவதில் இருந்து தொடங்குகிறது. இது பல்வேறு அறிகுறிகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்வதற்கான ஒரு சூழலை வழங்குகிறது. பக்தர்கள் சிவபெருமானின் பிரசன்னத்துடன் தொடர்புடைய எண்ணற்ற அறிகுறிகளையும் அனுபவங்களையும் வெளிப்புற சின்னங்கள் மற்றும் தற்செயலான நிகழ்வுகள் முதல் உள் அமைதி மற்றும் வழிகாட்டுதல் வரை தொடர்பு படுத்துகிறார்கள். இந்த அறிகுறிகளை அங்கீகரிப்பது ஆழ்ந்த தனிப்பட்ட மற்றும் நம்பிக்கை மற்றும் பக்தியில் வேரூன்றியுள்ளது. தெய்வீகத்துடன் நெருங்கிய தொடர்பை வளர்ப்பதற்கும் ஒருவரின் வாழ்க்கையில் சிவபெருமானின் நுட்பமான அறிகுறிகளுக்கு அதிக கவனம் செலுத்துவதற்கும் பக்தி, தியானம் மற்றும் விழிப்புணர்வின் தொடர்ச்சியான பயிற்சியை ஊக்குவிக்கிறோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. பை கம்மம்.